நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். எங்க சிங்க குட்டி பெண்களை பார்த்து ஒருத்த கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா உங்க சம்பளத்தை இந்த முத்துமாரியம்மன் கோயில்ல, மாரியம்மன் கோயில்ல உங்க உங்க காசை உண்டியல போட்டு நீங்க போயிட்டே இருங்க. அதே மாதிரி உங்களுக்கு கை தட்டுறாங்களா நின்னுகிட்டே ஆண்கள் சிங்க குட்டிகள்லாம், அவங்கள பார்த்து நான் ஒருத்த கேள்வி கேட்கிறேன். அவங்க பதில் சொல்லிட்டாங்கன்னா என் சம்பளத்தை இந்த ஒரு கோயில் உண்டியல நான் போடுறேன்.
வருஷம் வருஷம் நம்ம பட்டிமன்றம் இங்கே உண்டு.
ஏன்
உண்டியல்ல காசு வந்துரும்ல.
இப்ப நான் கேட்கிறேன், அக்கா காப்பாத்தி விட்டுருக்கா. மகளிர் தினம், சர்வதேச மகளிர் தினம் என்னைக்குக்கா? நல்ல கை தட்டுங்க, சிங்கக்கூடிய தட்டு அழகு. இங்க காலாப்பட்டியில கேட்கணும் சார் பெண்களை. பாத்தீங்கல்ல உங்க சம்பளம் ஏப்பம் விட்டு ஒன்னும் ஆகாது.
கேளு அங்கே எங்க ஆளுகளை.
இந்த இப்ப கேட்கிறேன், என்ன கை தட்டு இந்த ஆண்கள்லாம், இந்த தம்பி வரையும் கை தட்டுறாங்க.
அவன் ஆம்பளை தானே.
இப்ப நான் கேட்கிறேன், சர்வதேச ஆண்கள் தினம் என்னைக்கு? அஞ்சுன்றதுக்குள்ள சொல்லணும். ஒண்ணு, ரெண்டு, மூணு.
தை ரெண்டு.
தை ரெண்டு சார், தை ரெண்டு மாட்டு பொங்கல் சார்.
அன்னைக்கு காலமான தானே அவுத்து விட்றான். எங்க தினந்தா அன்னைக்கு.
இந்த மாதிரி கிறுக்கு.